நாம் நாம் ஓ நாம் நாம் நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்த தேடி வந்தன் வேடுவ பெண்ணே, என் மானை தினம் தேடி நானும் தத்தெடுத்து வாடுறங்கண்டே.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதான் மோடினேயும் செய்யப்பாரும்மா, பேசிடல் முத்துக்கணி வாயில் முத்தஞ்சிந்தி விழும்மா.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதார் அடையாளம் சொல்லுகிறெங்கே, அரியந்தன்மான் அந்தமான் சிவபெருமான் தந்த கூரம்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைதம் நாரதரை தூது விட்டம்மா, அம்மம்மா நம்பி மன்னன் தான் வளர்ப்பன் அக்கூற பெண்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத தேனெடுத்து மேபூசிக்கும் அம்மம்மா தேவி ஏனும் பேரெடுத்து நேரு இருக்கும் மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத கண்டதுண்டோ காணாக பெண்ணே, மாலை தினம் காணாமல் நானும் எங்கு தத்தளிக்கிறேன்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத மேனியில் புள்ளி இல்லாதம்மா, அம்மம்மா மேதனில் காயாத புல் மேயாத பெண்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் நானே நானே நன்னே நன்னா.
அசைத என்னைத்தான் மான் என்றாயோ, மனவேடுவா இந்த வீதம் பேசுவதும் தகுதி அல்ல.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத கானகத்தில் மானில்லை, பணவேடுவா கண்டபடி பேசுவதும் தகுதி அல்ல.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம்.